தெருக்கூத்து வீடியோ ஒன்னோடய வந்தடிய சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், பக்கத்தாலுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெற்றெடுத்த அன்னையாரும் அன்னையாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரும் மந்திரி தாயாரும் என்னை என்ன விட்ட மந்திரி தந்தையாரு திருளாகிய மந்திரி மன்னராம். அடே என்ன பத்து மாதம் என்ன தாக்கு வந்து என்ன பெற்றவாளா மந்திரி எனக்கு அன்னையாரும் பெற்றெடுத்த அன்னையாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரும் ஏ என்ன பெற்றெடுத்த அன்னையாரும் எனக்கு பேரு வைத்த தாயாரும் அடே தாயாரும் ஏ காந்தாரி மந்திரி அம்மையாரு.
ஓ காந்தாரி.
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து ராரி ராரி என்று தூரி தூரி என்று தாலாட்டு பாடி என்னை வளர்த்தாலே என்னுடைய மாதா.
அடடே. ஆ ஆ மாதா,
என் தாயோ காந்தாரி அம்மையார்,
உங்க தாயாரோ காந்தாரி அம்மையா?
காந்தாரி அம்மையார்.
ஆ
என் தந்தையோ திருநாட்டிய மாமன்னன்.
திருநாட்டிய மாமன்னன் காந்தாரி இருக்கும்.
திருநாட்டிய மாமன்னனுக்கும் நாங்கள் எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
எத்தனை?
நாங்கள் சரியாக நூறு பேர்கள் ஆண் மக்கள் பிறந்தோம்.
சரியாக
சரியாக நூறு பேர் பிறந்தோம்.
அட அண்ணா தம்பிக்கு நூறு பேர்.
அண்ணான் தம்பிகள், அண்ணன் தம்பிகள் கூட பிறந்தவர்களோ சரியாக நூறு பேர்.
அட சரியாக நூறு பேர். ஆ ஏ சண்டால அண்ணன் தம்பிக்கு நூறு பேரு.
ஆமா, அப்படி நாங்க நூறு பேராக இருந்தாலும் என் தந்தையோட பிறந்தவங்களோ மூவாதிகள் மூன்று பேர்கள்.
ஆ ஆ அட மூதையை பிடிச்சிக்க மூணு பேரு.
ஏய், நாடாளக்கூடிய மன்னவர்கள், முன்னோர்கள், மூவாதிகள்.
ஆ ஆ
என்னுடைய தந்தையோ திருதராட்டிய மாமன்னன், என் சிறிய தந்தையோ பாண்டுபுத்திர மகாராஜன், என் சிறிய தந்தையோ விகர்ண மகாராஜன்.
மாமன்னன், பாண்டபுத்திர மகாராஜன், விதுர மகாராஜன்.
விகர்ண மகாராஜனுக்கு கல்யாணம் கிடையாது, நித்த பிரம்மச்சாரி.
ஓ என்ன மாதிரி
உனக்கு கல்யாணம் இல்லையா?
வேண்டாம் விடு.
வேண்டாம், நாளைக்கு பேசிக்கலாம். டேய், அப்படி என்னுடைய சித்தபார் மக்கள் பாண்டுபுத்திர மன்னனுக்கு ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்.
ஆ ஆ சரியாக அஞ்சு பேர்.
ஆமா, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
யார் யாரு? தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், ஓ தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
இப்படி சொல்லக்கூடிய என் சித்தபார் மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தார்.
ஆ சரி.
நாங்க பெரிய மக்கள் கௌரவநாதிகள்.
ஆ
நாங்க சரியாக நூறு பேர் பிறந்தோம்.
ஆக மொத்தம் நூத்தி அஞ்சு பேர்.
நூத்தி அஞ்சு பேர்.
ஆ
நூத்தி அஞ்சு பேரும் பள்ளிக்கு சென்று பாடங்களை படித்து எத்தனையோ விளையாட்டெல்லாம் விளையாடணும்.
ஆ ஆ
அப்படி நாங்க விளையாடிக்கொண்டு நூத்தி அஞ்சு பேர் விளையாடி வேணுமா வச்சுக்கலாமா?
ஆ வரைச்சிக்க. ஆ
அப்படி அப்படி நாங்க நூத்தி அஞ்சு பேரும் பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்து பாடங்களை படித்து எங்களை விளையாட்டு கூடுவாங்கல்ல, அந்த விளையாட்டிலே ஆணையாட்டம், குதிரையாட்டம், வில்வத்திகளும் பந்து விளையாடுவதும் சப்பளா குடுகுடு
ஆ ஆ நீ கடிச்சு போடுவ. ஏற்கனவே கொடுத்து போட்டு வந்துட்டாங்க ரெண்டு பேரும்.
இல்லப்பா, சடுகுடு விளையாட்டு, கபடி.
ஆனா சப்பலாம் கொடுக்கடு.
ஆமா, எத்தனையோ விளையாட்டெல்லாம் விளையாடணும் பள்ளிக்கூடத்துல.
ஆ
பள்ளிக்கூடத்துல விளையாட்டு விளையாடும் போது இப்படி கூடிய பொதுமக்கள் அனைத்து பேர்களும் பாண்டவரையே மென்பேரியமாக பேசினார்கள்.
ஆ ஆ ஆனா துரியோதன மன்னனுக்கு தோல்வி, பாண்டவருக்கே ஜெயம்.
தோல்வி, ஜெயம்.
ஆ ஆ
அதனால பாண்டவர் உயிரோடு இருந்தால் நமக்கு பேரும் புகழும் கிடைக்காது.
ஆ கிடைக்காது.
சித்தப்பார் மக்களை உயிரோட வைக்க கூடாது.
ஆ
அப்படி என்று போகும் வழியிலே பொய்க்குழி வைத்து வைத்தேன்.
டே குட்டி, டே அங்க இடம் பத்தெல்லாம் இங்கதான் வாங்கடா.
சரி வந்து படுத்துக்கோ, வந்து படுத்துக்கோ.
இடம் துப்புடி போட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நாம அந்தாண்ட போயிடலாம்.
ஆ சரி வா.
ஒரு குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க நாலு பேர் சேர்த்துக்கிட்டு.
நடத்துறவங்க தெரியும்.
போகும் வழியிலே பொய்க்குழி வைத்து வைத்தேன்.
ஆ
நடக்கும் வழியிலே நச்சு முள்ளுகள் நட்டு வைத்தேன்.
ஆ
உங்கு சாதத்திலே விஷத்தை கலக்கினேன்.
சரி.
படுக்கக்கூடிய பாவிலே பாம்புகள் விட்டேன்.
ஆ
குடிக்கக்கூடிய தண்ணியில குண்டு ஊசி போட்டு வைத்தேன்.
இதுக்கெல்லாம் செத்தாங்களா?
மாண்டு மடிந்தார்களா?
அடட, ஆனா அவங்க நல்லவங்க சாவ மாட்டாங்க.
மடியல. அப்படின்னா நாங்க கட்டுறீங்களா?
நீங்க ஒரு பழமொழிங்க.
ஆ, ஏன் மடியல?
ஆ
கண்ணன் பரந்தாமனுடைய கிரிவினால ஐவர்களும் தப்பி பிழைத்தார்கள்.
ஆ சரிங்க.
மறுபடியும் அரக்கமா மாளிகை கட்டினேன்.
ஆ ஆ
அரக்கமா மாளிகையில மடிந்தார்களா? அரக்கமா மாளிகையில மடிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அரக்கமா மாளிகையில தீய மூட்டி வைத்தேன்.
ஆ
தீய மூட்டி வைத்த உடனே தீய மூட்டி வைத்த உடனே அந்த அரக்கமா மாலையில பாண்டவர் ஐவர்களும் மடிந்துட்டாங்கன்னு சொல்லி
சரி.
மடிந்தாங்கன்னு சொல்லி நாங்க மீச செய்தியெல்லாம் எடுத்துக்கிட்டு கரும கண்டமெல்லாம் செஞ்சிட்டோம்.
ஆ
மறுபடியும் அரக்கமா மாலையில மடியில மறுபடியும் பாஞ்சால நாட்டிலே பாஞ்சாலனுடைய மகளாகிய பத்தினி துராவதாளுக்கு திருமணம் என்று சொல்லி ஐயல் வழங்க ஐம்பத்தி ஆறு மன்னர்களும் அங்கு வந்திருந்தார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அப்போ நாங்கள் கிருவர் கிருவாச்சாரியா அஸ்பத்தராமன் அங்குதியா சாது கண்ணு மகாராஜன் ஜல்லிய ஜெயின நாங்கள் நூறு பேர்களும் அனைத்து பேர்களும் பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆ ஆ
பாஞ்சால நாடு சென்ற உடனே அனைவற்று கண்ணு மகாராஜன் ஏறி வில்லை வளைத்தான்.
ஆ ஆ அந்த வில்லை யார் தாங்க வளைச்சாங்க?
யாருமே வில்லை வளைக்க முடியவில்லை. நானும் ஏறி வில்லை வளைச்சதான் வளைக்க முடியலடா. சரிடா கண்ணு பையா சரிடா.
ஆ ஆ
அதனால இப்படி நட்டநடி சபையிலே ஒருத்தன் மொட்டை அடிச்சு பூணூல் போட்டு உட்கார்ந்துருந்தான்.
ஆ ஆ மன்னா ஆ
அவன் ஏறி எந்திரிச்சு நின்று, ஆனால் பாஞ்சாலம் அண்ணா யாரு வேணாலும் வில்லை வளைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். அச்சக்காரன் பிச்சைக்காரன் சோங்கி சுங்கமான் யாரா இருந்தாலும் சரி வில்லை வளைப்பவருக்கு என் மகளை வெற்றி பெண்ணாக தருகிறேன் அப்படின்னு பாஞ்சாலனுடைய கட்டளை.
இந்த வெள்ளை வளைக்கலாம். சரி. ஆ
அதனால யாருமே வளைக்க முடியாத வில்லை அந்த பார்த்திபன் அர்ஜுனை ஏறி வில்லை வளைத்து பத்தினி துரோபணியை கைப்பிடிச்சு கொண்டாந்தான்.
ஆ ஆ சரிங்க.
அப்ப பாண்டவர் அரக்கமா மாலையில மடியில
அட அன்னைக்கு தான் தெரியும் பாண்ட உயிரோட இருக்கிறாங்கன்னு.
உயிரோட இருக்கிறாங்கன்னு சொல்லி மறுபடியும் என் சிறிய தந்தையாகி விகர்ண மகாராஜன் தாளம் மேளத்தோடன் அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்தோம்.
ஆ சரி.
அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்து சும்மா விட்டுனா நான் சூது பகடையாடி பகடையாடி அது ஓட்டி விட்டது காடுவானாம் மந்திரி காடுவானாம் பந்தனால மந்திரி பகடையாடி அது ஓட்டி வைத்தேன் மந்திரி பாண்டவர்கள் சூது பகடையாடி.
ஆ சொல்லுங்க.
பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் கூட்டிட்டு வந்து சும்மா விட்டனா சூது பகடையாடினேன்.
ஆ அடட.
சூது பகடையாடி நாடு நகர நவநீதி செங்கோல் உப்போ சட்டு வேதமானாக தோற்கடித்து கால் விலங்கு கை விலங்கு மாறு விலங்கு தோல் விலங்கு பதினாறு விலங்கு தரித்து வத்தர தூணிலே கட்டி வைத்தேன்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
வத்தர தூணிலே கட்டி வைத்து பத்தினி பாஞ்சாலி வைத்து ஒரு ஆட்டம் ஆடினோம்.
ஆ ஆ
ஒரு ஆட்டம் ஆடின உடனே அந்த பத்தினி பாஞ்சாலி ஜெயிச்சுக்கிட்டாடா.
ஆ அடட.
ஐவரும் ஜெயிக்க முடியல, பாஞ்சாலி ஜெயிச்சா.
ஆ ஆ
ஜெயிச்ச உடனே என் மாமனாக ஜெகினி மாமனை விட்டு, மாமா அவ ஜெயிச்சதுக்கு என்ன வெகுமதி வேணும்னு சொல்லி போய் கேளு அப்படின்னு சொன்னேன்.
ஆ
அப்போ என் ஜெகனி மாமன் போய் கேட்டதுக்கு அந்த கொக்கச்சரிக்கை தேவடியா என்ன சொன்னா தெரியுமா?
சரி. ஆ
எனக்கு வெகுமதி ஒன்று வேண்டாம், என் மன்னவர்கள் ஐவரை சிரமீட்டு வைத்தால் போதும்.
ஆ அட என்னப்பா நீங்க வச்ச சூதுல நானே ஜெயிச்சிட்டேன்.
ஆமா, சிரமீட்டு வைத்தால் போதும் என்றார்.
ஆ ஆ
உடனடியாக வச்சரத்தூர் இருந்த மன்னவர்கள் ஐவரையும் சிரமீட்டு வைத்து நான் என்ன கட்டளையிட்டேன்?
ஆ ஆ சூரியவனம் வனம் ஆ ஆ சைந்தவனம் ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமர் சிவனம், மூணாவது முருக்குமாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்துவனம், ஆறாவது காமதேவ பர்வதம், ஏழாவது கெந்திருவனம், எட்டாவது குருபரி சிவனம், ஒன்பதாவது ஓமர சிவனம், பத்தாவது பேரண்டவனம், பதினொன்னாவது ஊக்கிரிவனம், பன்னெண்டாவது இந்திர இந்திர நீலாவனம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு வருடம் வனத்திலே திரியணும்.
ஆ அடட
ஓர் வீடும் பாண்டவன் சொல்ல அகப்படாமல் பிடிக்க ஓர் வீடு காலம் கழிக்கணும்.
அட அஜாத வாசம். ஆ
ஆமா, இப்படி பதிமூணு முடிந்து பதினாலு பிறந்த வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி ராஜ்யம் தருகிறேன் அப்படின்னு அப்ப நான் சொல்லல, இப்படி அமர்ந்திருக்கிற குரு பெரியோர்கள் சொன்னார்கள்.
அப்படின்னு நீ கூட சொல்லல. ஆ சரிங்க.
அப்படியே சொன்னோம். அப்படி வனம் எப்படி ஆடணும்?
ஆ ஆ அடட ஆ ஆ
ஒன்பதோ காய்கனி, உடுப்பதோ மூங்கலாடை, படுப்பதோ வட்டப்பாறை, குடிப்பதோ சொன்ன நீர், வெந்த சோறு வெதம் அழியாமல் படிக்க கந்த முளைகளை பறித்து காலம் கழிக்கணும் என்று சொல்லி கட்டளை.
சரி.
இப்ப கானகத்தை ஓட்டி இன்றிடம் பதின் பன்னெண்டு வருடம் முடிந்தது.
ஆ அட விடிஞ்சால் அட பதிமூணாவது ஆண்டு ஆ
விடிந்தால் அக்கியாத வாசம் பதிமூணாம் நாள். அதனால இன்றைக்கு பன்னெண்டாம் நாள் உத்தத்திலே இன்னைக்கு பாண்டவர் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா அப்படி நான் போய் பார்க்கணும்.
ஆ அப்படி என்று ஆ அட ஆ
இப்ப இன்னைக்கு கண்ணில் கண்டா இன்னும் பன்னிரெண்டு வருடம் வனச்சஞ்சாரம் ஓட்டணும்.
சரிங்க.
அதனால் நான் போவதாக இருந்தால் என்னுடைய தேவி மாலையிட்டு மனமுடித்த என் தேவி பெருந்தருவாள்.
ஆ ஆ
அவள் இடத்துல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போகணும்.
ஆ சரி சரி.
நான் நடத்ததாக சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ
ஆனால் அப்படி இருந்தாலும் நாங்களும் நூறு பேர்கள், அண்ணன் தம்பிகள் நூறு பேர்கள்.
ஆ ஆ அட அண்ணன் தம்பிக்கு. ஆ
அன்னைக்கு குக்கல் சிரிக்க தேவடியால அறுபது மாறு மயில கூந்தலை பிடிச்சி சபாமண்டலம் கொண்டு வந்தான் என்னுடைய தம்பியாக விளங்கக்கூடிய திருச்சோதரன், வீரப்புலி திருச்சோதரன்.
அடட சரி. துரிச்சோதரன்.
அவன் இல்லாத நான் எங்கேயுமே எதுவுமே செய்யறதில்லை.
அடட
அதனால என் பொண்டாட்டிக்கிட்டு போனா கூட அவனால போறதில்லை.
ஆமா ஆமா, பார்த்தது அதுக்கு முன்னாலே போயிட்டு வந்துட்டாங்க கூட. ம்
அதனால அதனால என் தம்பியாக விளங்கக்கூடிய திருச்சோதனை செத்து போய் கூட்டியாடா அண்ணன் துரியோதன மாமா நாளைத்தாள் என்று.
ஆ அப்படியே ஆட்டுங்க. நீங்க அருகாமையில உட்காருங்க.
ஏய், பொச்சை கழிச்சு விடுடா.
அரமனையில பையங்க மாட்டேங்கிற.
ஆ.